Whitening whitening lightening creams எல்லாம் போட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் இந்த ஸ்டீராய்ட்ஸ், ஹைட்ரோக்வினான், இன்னும் பல ஆபத்தான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன பண்ணும்னா முதல்ல ஒரு ஒரு ஃபியூ வீக்ஸுக்கு வந்து உங்களுக்கு ஸ்கின் வந்து லைட் ஆகிற மாதிரி பிரைட் ஆகிற மாதிரி ஒரு அப்பியரன்ஸ் ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும், ஸ்கின் ரொம்ப தின்னாயிடும். அப்புறம் தின்னான உடனே ஸ்கின்ல இருக்க ரத்த குழாய்கள்லாம் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். இந்த ரொம்ப ஸ்கின்னை தின்னான ஸ்கின் வந்து அப்படியே ஸ்ட்ரெச் மார்க்ஸ் மாதிரி வந்து கிழிய ஆரம்பிக்கும்.
Okay.
So இதில் வந்து நான் இப்போ கொஞ்சம் நீங்கள் இந்த மா க்ரீம்ஸை போ க்ரீம்ஸ் அப்ளை பண்ணுறத நிறுத்தின உடனே பயங்கர டார்க் ஆகிடும். ஸோ நீங்கள் ஒரு அடிக்ஷன் மாதிரி எப்படி இந்த குடி போதைக்கு அடிமையானவங்க, கஞ்சாவுக்கு அடிமையானவங்க வந்து மீண்டும் மீண்டும் அதை நாடி போகிற மாதிரி இந்த க்ரீம்ஸை நீங்கள் தொடர்ந்து போடக்கூடிய கட்டாயத்துக்கு ஆளாருவீங்க.
Okay.
தொடர்ந்து போட போட என்னாகும், ஸ்கின்ல இருக்கக்கூடிய லோக்கல் இம்யூனிட்டி குறைஞ்சிரும், நிறைய பிம்பிள்ஸ் வரும், இன்ஃபெக்ஷன்ஸ் நிறைய வரும், எல்லா விதமான சைடு எஃபெக்ட் உங்கள் ஸ்கின் டோட்டலாகவே கெட்டு போயிடும். ஸோ இதில் வந்து இதனுடைய சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு பார்த்தா சொல்லிகிட்டே போகலாம். கொஞ்ச நாள்ல என்ன ஆகும், ஸ்கின்ல அப்ளை பண்ணுற இந்த ஸ்டீராய்டு க்ரீம்ஸ் வந்து நம்ம உடலுக்கும் அப்சார்ப் ஆகிடும்.
ஓகே.
நம்ம இப்போ எப்படி நம்ம ஸ்டீராய்டு மாத்திரையை போட்டால் என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் வருதோ அதெல்லாம் இந்த அப்ளை பண்ணுற க்ரீம்ஸ் மூலமாகவும் ஏற்படலாம். ஸோ இந்த இந்த அப்சார்ப்ஷன்னால என்னாகும், நம்ம உடம்புல சுகர் அதிகமாகிடும், பிபி அதிகமாகிடும். நம்ம உடம்புல நேச்சுரலாக சுரக்கக்கூடிய ஸ்டீராய்ட்ஸ், அதாவது கார்டிசால் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்குது. இந்த கார்டிசால்ங்கிற ஹார்மோன் தான் ஒரு முக்கியமாக நம்மளை ஒரு ஆபத்தான நிலைமையில நம்மளை வந்து காப்பாற்றுறதுக்கு உதவுது. இப்போ யாரோ ஒருத்தர் அடிக்க வர்றாங்க, இல்லை ஒரு பிரச்சனை வருது, இல்லை ஒரு தீ பிடிக்குது, நம்ம த திடீர்னு ஓடுறோம், அந்த ஒரு ஃபைட் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நேரத்தில் ஒரு திடீர்னு நம்ம ஒரு செயல்பாடு பண்ணுறதுக்கான ஒரு வேகத்தை குறைச்சிரும். அது இந்த Cortisol, natural கார்டிசாலே குறைஞ்சிரும்.
Okay.
வெளியிலேருந்து ஸ்டீராய்டு வர்றதுனால நம்ம உடம்பு நினச்சிக்கும் வெளியிலேருந்து ஸ்டீராய்டு வருது அப்படின்னு சொல்லி உடம்பு ப்ரொடியூஸ் பண்ண வேண்டிய கார்டிசாலை குறைச்சிரும். இதுதான் ரொம்ப பெரிய சைடு எஃபெக்ட் இருக்கிறதுலையே.
Okay. ஓகே.
ஸோ என்ன ஆகும், அந்த ஸ்டீராய்டு கிரீம்ஸ் போட்டவங்க, இந்த ஸ்டீராய்டு மாத்திரை போட்டவங்க, இவங்கெல்லாம் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டல்லாக இருப்பாங்க, சோர்வாக இருப்பாங்க, தூக்கம் வர மாதிரியே இருப்பாங்க, எந்த விதமான ஒரு சுதாரிப்பும் அவங்கள்ட்ட இருக்காது. நீங்கள் பார்த்தாலே தெரியும் அவங்க ஒரு மாதிரி ஒரு டல்லாக, உடம்பு வேற வெயிட் போட்டுரும் பயங்கரமாக, உடம்பு குண்டாயிடும். உடம்பு குண்டானோன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ் வரும், ஆர்டிஃபிஷியலாக பிசிஓடி வரும், பீரியட்ஸ் இர்ரெகுலராக வரும், எல்லா விதமான சைடு எஃபெக்ட்ஸும் வர ஆரம்பிச்சிடும். ஒரு இயற்கைக்கு மாறாக நம்ம ஒரு விஷயத்தை பண்ணும்போது நம்ம உடம்பும் மனசும் டோட்டலாக கெட்டு போயிடும்.